வணக்கம் நண்பர்களே, Herb Help channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆயுசுக்கும் உங்களுக்கு முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, பித்த வெடிப்பு, அதிக தலைமுடி உதிர்வு, சுளுக்கு, மலச்சிக்கல், தோல் வியாதி, அதுக்கப்புறம் கண் சம்பந்தமான குறைபாடுகள் வராமல் இருக்க நீங்கள் ஆயுசுக்கும் ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்க உங்கள் வீட்டில் இந்த ஒரு பொருள் இருந்தாலே போதுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏராளமான நோய்களுக்கான சொல்யூஷன் நிமிஷத்தில் கிடைச்சிரும். ஸோ இந்த கொட்டையை பார்த்ததுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இதுதான் ஆமணக்கு கொட்டை. இந்த ஆமணக்கு கொட்டையில் இருந்து தான் நமக்கு விளக்கெண்ணெய் கிடைக்குதுங்க. இந்த ஆமணக்கு கொட்டையை சிலர் கொட்டைமுத்து அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த ஆமணக்கு செடி தெரு ஓரங்களில், தரிசு நிலங்களில் நிறையவே தானாகவே வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான செடி. இந்த விளக்கெண்ணெயில் இருந்து நமக்கு பிரமிக்க வைக்க வகையில் நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சு இருக்கு. ஸோ அதோட மருத்துவ குணங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா நிச்சயமாக ஆச்சரியத்தில் பிரமிச்சு போயிடுவீங்க. அப்படி என்னதான் இதில் மருத்துவ குணங்கள் இருக்குது, அந்த எண்ணெயை எந்த மாதிரியான வியாதிகளுக்கு எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ பதிவில் தொடர்ச்சியாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. ஒரே வார்த்தையில் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய உச்சி முதல் பாதம் வரைக்கும் வரக்கூடிய அனைத்து விதமான வியாதிகளையும் போக்கக்கூடிய தன்மை இந்த விளக்கெண்ணெயில் நிறைஞ்சிருக்கு. ஸோ அந்த வகையில் முதல் ப்ராப்ளம் மலச்சிக்கல். மலச்சிக்கல் மனிதனுக்கு பல சிக்கல். மலச்சிக்கல் சிலருக்கு அடிக்கடி இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு அவங்க என்னதான் இங்கிலீஷ் மெடிசன் வாங்கி சாப்பிட்டாலும் அந்த மலச்சிக்கல் பிரச்சனைக்கான நிரந்தர தீர்வு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அதுபோல் அடிக்கடி நாள்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனையால் கஷ்டப்படுறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் இளஞ்சூடான தண்ணியில் 2 இல்லைன்னா ஒரு 3 துளி மட்டுமே விளக்கெண்ணெயை கலந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு படுத்துருங்க. காலையில் 5:30 இல்லைன்னா ஒரு 6 மணிக்குள்ளே உங்களுக்கு மலம் வரும். அந்த மலம் எந்த ஒரு சிக்கலும் சிரமமும் இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக வெளியேறும். இதை நீங்கள் டெய்லியும் ஃபாலோ பண்ணக்கூடாது. 15 நாளுக்கு ஒரு முறை இல்லைன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் ஃபாலோ பண்ணணும். அதுபோல் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், உங்களோட மலக்குடலில் சேர்ந்திருக்கிற ஒட்டுமொத்த மலம் மட்டும் இல்லாமல் நச்சு கிருமிகள் ஏதாவது இருந்தாலும் வெளியேறிடும். அடுத்து இரண்டாவது, நமக்கு ஏதாவது அடிபட்டாலோ இல்லைனா தசை முறுக்கிக்கிட்டாலோ அந்த இடத்துல சுளுக்கு உண்டாகும், அதுபோல் வீக்கமும் உண்டாகும். ஸோ அதுபோல் உங்களுக்கு எப்போவாவது தசை முறுக்கிக்கிட்டு சுளுக்கு உண்டாகிருச்சு அப்படின்னாலோ இல்லைனா ஏதாவது அடிபட்டு வீக்கம் உண்டாகுனாலோ கொஞ்சம் கூட கவலைப்படாதீங்க.
கொஞ்சமாக உங்களோட உள்ளங்கையில் விளக்கெண்ணெயை ஊற்றி அதை நல்லா சூடு பறக்க தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் எந்த இடத்துல உங்களுக்கு சுளுக்கு இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் விளக்கெண்ணெயை அப்ளை பண்ணி மைல்டாக மசாஜ் பண்ணுங்கள். ஒரு 10 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரத்துக்குள்ளே உங்களோட சுளுக்கு எல்லாமே காணாமல் போயிடும். அதுபோல் அடிப்பட்ட வீக்கத்துக்கு நீங்கள் கண்டினியூஸாக இந்த எண்ணெயை அந்த இடத்துல அப்ளை பண்ணிட்டு வரும் பொழுது உங்களோட வீக்கம் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிரும். அதுபோல் சிலருக்கு உடலில் பித்தத்தோட அளவு அதிகரிக்கும் பொழுது அது பாதத்தில் வெளிப்படும். அதாவது பாதங்களில் வெடிப்பு உண்டாகும். ஸோ பாத வெடிப்பு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கான ஒரு அற்புதமான மருந்து தாங்க விளக்கெண்ணெய். நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த விளக்கெண்ணெயை உங்களோட பாதம் முழுக்கவும் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு தூங்கிருங்க. இது போல் தொடர்ந்து 3 நாளுக்கு மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணுங்க. உங்களோட பாதத்தில் இருக்கக்கூடிய வெடிப்பு எல்லாமே மறைஞ்சு பித்தத்தன்மையும் குறைஞ்சு இருக்கும். அதுக்கப்புறம் ஆயுசுக்கும் உங்களுக்கு பித்த வெடிப்பு பிரச்சனை வரவே வராது. சிலருக்கு அடிக்கடி தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். அதாவது சொறி, சிரங்கு, அரிப்பு, படர்தாமரை போன்ற பிரச்சனைகள் வரும். அதுபோல தோல் சம்பந்தமான வியாதிகளுக்கும் நீங்கள் தாராளமாக விளக்கெண்ணெயை பயன்படுத்தலாங்க. உங்களுக்கு எந்த இடத்துல சொறி, சிரங்கு, அரிப்பு இருந்தாலும் அந்த இடத்துல இந்த விளக்கெண்ணெயை மட்டும் டெய்லியும் நீங்கள் தடவிட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோல் வியாதிகளும் முற்றிலுமாக குணமாகும். அதுக்கடுத்து இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ராப்ளம் மூட்டு வலி. அதாவது முழங்கால் மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலியால் வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ உங்களுக்கும் நாள்பட்ட கடுமையான மூட்டு வலி இருக்குது, அதனால் நான் தினம் தினம் அவஸ்தைப்படுறேன் அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா டெய்லியும் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய எல்லா மூட்டுகள்லையும் இந்த விளக்கெண்ணெயை கொஞ்சமாக தடவி லைட்டாக மசாஜ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய மூட்டு வலிக்கான நிரந்தர நிவாரணம் கிடைச்சிரும். அதுக்கப்புறம் மூட்டு வலி ஆயுசுக்கும் உங்களுக்கு வரவே வராது. குறிப்பாக அதி தீவிரமான ஆஸ்டியோபோரோசிஸ் மற்றும் ஆர்த்தடைஸ் போன்ற பிரச்சனைகளால் வரக்கூடிய மூட்டு வலி சார்ந்த பிரச்சனைகளை குணமாக்கவும் நீங்கள் தாராளமாக விளக்கெண்ணெயை அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா வகையான மூட்டு வலிகளையும் குணமாக்கக்கூடிய அற்புதமான மருந்து தாங்க இந்த விளக்கெண்ணெய். அதுக்கப்புறம் நம்மளோட கண்கள், நமக்கு கண்கள் ரொம்ப ரொம்ப இன்றியமையாத உறுப்பு. ஆனால் இன்னைக்கு நாம் பல மணி நேரம் சிஸ்டம் முன்னாடி உட்காரும் பொழுது நம்மளோட கண் பார்வை நரம்புகளில் அழுத்தம் உண்டாகி கண் பார்வை குறைபாடு உண்டாகும். ஸோ அது போல் கண் பார்வையில் குறைபாடை ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறவங்க டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களோட கண் இமையில கொஞ்சமாக இந்த விளக்கெண்ணெயை அப்ளை பண்ணிட்டு வரும் பொழுது உங்களோட கண் பார்வை நரம்புகளில் உண்டான அழுத்தம் படிப்படியாக குறைஞ்சி கண் பார்வையில் தெளிவு உண்டாகும். அது போல தான் நிறைய பேர் மன அழுத்தத்தை உணரும் பொழுது கண்களை சுற்றிலும் கருவளையம் உண்டாகும். குறிப்பாக மன அழுத்தம் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக தூக்கமின்மை பிரச்சனையும் வந்துடும். ஸோ நைட்டு முழுக்க நீங்கள் தூங்காமல் இருக்கும் பொழுது உங்களோட கண்கள் ரொம்பவே பாதிக்கப்படும். அதோட வெளிப்பாடாதான் உங்களோட கண்களை சுற்றிலும் கருமை உண்டாகும். கருவளையம் அப்படின்னு இதை சொல்லுவோம். ஸோ கருவளைய பிரச்சனையால் அவஸ்தைப்படுறவங்க, கருவளையம் நம்மளோட ஒட்டுமொத்த முக அழகையுமே கெடுத்துரும். ஸோ உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களோட கண்களை சுற்றிலும் குறிப்பாக கருவளையம் இருக்கக்கூடிய அந்த இடங்களில் விளக்கெண்ணெயை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும் பொழுது தொடர்ந்து 3 நாள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு கருவளையம் இருந்த இடம் கூட தெரியாது. ரொம்பவே அழகாக உங்களோட கண்கள் மாறிடும். அந்த அளவுக்கு ரொம்பவே ஃபாஸ்ட் அண்ட் எஃபெக்டிவ் ரிசல்ட் தரக்கூடியது விளக்கெண்ணெய். அது போல தான் சிலருக்கு இந்த கண் இமைகளில் முடி வளராமல் இருக்கும், ரொம்பவே கம்மியான முடி இருக்கும். அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் அதிகமாக முடி வளர்ச்சி வேணும், எனக்கு இமை இன்னுமே அழகாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டெய்லியும் கண் இமையில நீங்கள் இந்த விளக்கெண்ணெயை அப்ளை பண்ணிட்டு வரும் பொழுது உங்களுக்கு அந்த இடங்கள்ல படிப்படியாக முடி வளர்ச்சி உண்டாகும் நண்பர்களே. அதனால் உங்களோட கண் இன்னுமே அழகாக தெரிய ஆரம்பிக்கும். அடுத்து தலைமுடி உதிர்வு, அதுவும் இன்னைக்கு நிறைய பேரை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. சிலருக்கு முடி கொத்து கொத்தா கொட்டிக்கிட்டே இருக்கும், இளநரை பிரச்சனை இருக்கும், வழுக்கை பிரச்சனை இருக்கும். ஸோ இது போல உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தலைமுடி உதிர்வு பிரச்சனைகளுக்கு நீங்கள் விளக்கெண்ணெய் கூட சம அளவு தேங்காய் எண்ணெய் கலந்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு டெய்லியும் நீங்கள் இந்த எண்ணெயை உங்களோட தலைமுடி வேர்க்கால்களில் இருந்து நுனி முடி வரைக்கும் அப்ளை பண்ணிட்டு வரும் பொழுது தலைமுடி உதிர்வு கம்ப்ளீட்டாக நின்னே போயிடும் நண்பர்களே. உங்களோட முடி ரொம்பவே ஆரோக்கியமாக மாறும், கருமையாகவும் நீளமாகவும் வளர ஆரம்பிக்கும். நரைமுடி பிரச்சனை இருந்தால் அதுக்கும் நிரந்தர தீர்வு கிடைக்கும். வழுக்கை, சொட்டை போன்ற பிரச்சனை இருக்கிறவங்களும் தாராளமாக இந்த எண்ணெயை மட்டும் பயன்படுத்தி பாருங்க. உங்களோட முடி வளர்ச்சி ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதுபோல் சிலருக்கு எப்போவுமே உடல் சூடு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். உடல் சூடால் நிறைய பேர் அவஸ்தைப்படுவாங்க. உடல் சூடு ப்ராப்ளம் இருக்கிறவங்க வாரத்தில் ஒரு முறை உச்சந்தலையில் நல்லா விளக்கெண்ணெயை அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தலை குளிச்சு பாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் சூடு ஒட்டு மொத்தமாக இறங்கியே போயிடும். அதனால் உங்களோட உடல் ஆரோக்கியமும் மேம்படும் நண்பர்களே.
குறிப்பாக நம்மளோட உடலில் இருக்கக்கூடிய அனைத்து நரம்புகளோட மைய புள்ளியுமே நம்மளோட தொப்புளில் தான் இருக்குது. ஸோ அந்த தொப்புளில் வாரத்தில் ஒரு முறை நீங்கள் விளக்கெண்ணெயை தடவிட்டு வரும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, கண் சார்ந்த பிரச்சனைகள், கணைய பாதிப்புகள் குணமாகும். குறிப்பாக உடல் நடுக்கம், சோர்வு, பெண்களுக்கு வரக்கூடிய கருப்பை பலமின்மை, மாதவிடாய் காலங்களில் வரக்கூடிய வலி போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளும் குறையும். உடல் சூடும் தணிஞ்சி உடலுக்கு குளிர்ச்சி கிடைக்கும். ஸோ இன்னைக்கு நமக்கு ரொம்ப கம்மியான விலையில கிடைக்கக்கூடிய அற்புதமான விளக்கெண்ணையோட பிரமிக்க வைக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் பற்றி இந்த வீடியோ பதிவில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்னு ஒவ்வொருத்தருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறக்காதீங்க. மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கூட கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம ஹெர்பு ஹெல்ப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.